அனைவருக்கும் நமஸ்காரம். பிப்ரவரி மாத பலன். இந்த பலன் நெக்ஸ்ட் ஜென் நரேஷன் டிவி நேயர்களுக்கும் வாடிக்கையாளர்களுக்கும் ஒரு சீர சிறப்புமாக இருக்கும் என்பதை தெரிவித்துக்கொண்டு உங்கள் கேதுவின் காதலன் காயத்ரி சங்கர் பேசுகிறேன். பிப்ரவரி மாதம் வந்தாலுமே மிதுன ராசிக்கு ஒரு தனி ஒரு சுகம், தனி ஒரு சந்தோஷம். ஏன் அப்படின்னா எண்ணங்கள் சிறகடிக்கும், நினச்சதெல்லாம் வாங்கிடுவாங்க. அவங்க நினச்சதெல்லாம் இவ்வளோ நாள் தடையாக இருந்ததெல்லாம் அத்தனையும் வாங்குவாங்க. ஃப்ளைட்டில் போன ஆசைப்பட்டால் கண்டிப்பாக போவாங்க, வானத்தில் பறக்கணும்னு ஆசைப்பட்டால் பறப்பாங்க. எண்ணத்தில் வெளிப்பாடுகள் என்னென்னலாம் திங்க் பண்ணியிருந்தாங்களோ அத்தனையும் சீரும் சிறப்புமாக இருக்கும், கிடைக்கும். யார் எப்படி போனால் நமக்கு தேவையில்லை. நம்ம பொருள், நமக்கு வேண்டிய பொருள், நாம் ஆசைப்பட்ட பொருள் அல்லது நம்ம ஆசைப்பட்ட படிப்பு அத்தனையும் மிதுனத்திற்கு மட்டும் இந்த மாதம் குதூகலமான மாதம். எண்ணியது ஈடேறுகிறது, நினைத்தது நடக்கிறது. இது அத்தனையும் சீரும் சிறப்புமாக இருக்கிறது. யார் பற்றியும் எது பற்றியும் கவலைப்படாமல் இளமை ததும்ப இன்பம் விளங்க அற்புதமான மாதம் இந்த மாதம். அதாவது இப்படி ஒன்று சொல்லலாம், இளமையும் முதுமையும், தாத்தாவும் பேத்தியும் சந்தோஷமா விளையாடுறாங்க, பாட்டியும் பேரனும் கொஞ்சம் குலவுறாங்க. ஆக இந்த இடம் எப்படி இருக்குன்னா, யாரை பற்றியும் கவலைப்படல. பாட்டிக்கு வயசாகி போச்சு, நடக்க முடியாது. ஆனால் பேத்தி கூட பேரன் கூட விளையாடுறா பாருங்க, அந்த சந்தோஷம், அதை பார்க்குற நமக்கு ஒரு சந்தோஷம். பரவாயில்ல, அம்மா நல்லா இருக்காங்க, நம்ம பசங்களோட விளையாடுறாங்க. அப்போ அந்த சந்தோஷம், கூட்டு குடும்ப வாழ்க்கை, அதில் தனி மனிதனுடைய தனி சந்தோஷம். அம்மா குடும்பத்திற்காக உழைச்சி உழைச்சி அவளுக்குன்று எதுவுமே நினைக்கல. நமக்காக போவா, சாப்பாடு ரெடியாக இருக்கு, நம்ம சாப்பிடுவோம், வந்துடுவோம். என்ன பார்த்ததே கிடையாது. ஆனால் அம்மா நம்மளுடைய பேர பசங்களோடு விளையாடும் விளையாட்டை இந்த மாதத்தில் பார்க்கலாம். அதாவது தாத்தனும் பாட்டியும் மனம் மகிழும் மாதம் இந்த மாதம். இந்த மாதத்தில் நம்ம பெரியவர்கள் சந்தோஷப்படுகிறார்கள், வீட்டில் பெரியவர்களுடைய ஆசீர்வாதங்கள் அத்தனையும் கிடைக்கிறது. எப்படி சொல்லாமே, இப்போ இல்லாதவங்க பெரும்பாலும் முதியோர் இல்லத்திற்கு சென்று, எப்படி பெரும்பாலும் முதியோர் இல்லத்திற்கு சென்று பெரியவங்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குவாங்க. அப்போ இல்லை, நம்ம வீட்டிற்கு நம்ம சம்பந்தி உறவுகள் வருவாங்க, அவங்களோட நம்ம கை காலில் விழுந்து காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குவோம். ஸோ மிதுனம் இன்பத்தின் உச்சம். ஒரே வேர்டில் சொன்னோம்னா சந்தோஷமாக இருங்க, சந்தோஷமாக இருப்பாங்க. யாரிடம்? பெரியவர்களிடம், வீட்டில் உள்ள மூத்தோர் உறவிடம் சந்தோஷப்படுத்துங்க. அந்த சந்தோஷம் நம்மளுடைய பசங்களுக்கு பொக்கிஷமாக கிடைக்கும்.
ஆக மிதுன ராசிக்கு ஆசீர்வாதங்கள் கிடைக்கும் மாதம் இந்த மாதம். நன்றி, நமஸ்காரம். இப்போ நம்ம இந்த நெக்ஸ்ட் ஜெனரேஷன் டிவியின் வழியா இந்த பிப்ரவரி மாத பலனை சொல்லியிருக்கோம். இந்த பலன் சொன்னது சொன்னதே அனைவருக்கும் நடக்கும். இதன்படிதான் வாய்ப்புகளும் வருமானங்களும் இருக்கும். அதில் சிலருக்கு உதாரணம், ஒரு சர்வெண்ட்டுக்கு எவ்வளோ கிடைக்கும், ஒரு மேனேஜருக்கு எவ்வளோ கிடைக்கும், ஒரு சூப்பர்வைசருக்கு எவ்வளோ கிடைக்கும், அவரவர்கள் தகுதிக்கு ஏற்றாற் போல வருமானங்கள் பெருகும், வருமானங்கள் குறையும். அதனால் மேனேஜர் 1 லட்ச ரூபா சம்பளம் வாங்குறாரு, ஜோசியத்தில் சொல்லிட்டாரு, நமக்கு எங்கடா 1 லட்ச ரூபா சம்பளம்னு கேட்டக்கூடாது. அவரவர்கள் திறமைக்கு ஏற்ற மாதிரி ஏற்றங்களும் இறக்கங்களும் இருந்து கொண்டு இருக்கும். ஆக முழுமையாக எப்பொழுது நாம் வளருவோம், முழுமையாக எப்பொழுது நம்மளுடைய எல்லா காரியங்கள் செய்வோம் என்பதை அவரவர்கள் சுய ஜாதகமே சொல்லும், பேசும். அதனால் ஜாதக ஆய்வுக்கும் சுய ஜாதக ஆய்வின் படி உங்களுக்கு முன்னேற்றம் எப்பொழுது என்பதை ஆய்வு செய்து கொள்ளுங்கள். ஜாதக ஆய்விற்கு அழையுங்கள். நன்றி, நமஸ்காரம்.